நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, பாக்கு பைரபதிகை வாழ்க. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், எம்மதம் சம்மதம் அப்படின்றது எல்லாரும் கூட நம்ம இருக்கிற வைக்கிறோம். நம்ம வளர்கிற பசங்க, நம்ம பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து எம்மதம் சம்மதம் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுக்கணும். இப்போ எங்கள் சிசியரை வந்து பார்த்திங்கன்னா மிலானமியை பற்றி பேச சொல்கிறோம். இன்றைக்கி அவர் பீச் கொடுக்க போகிறாரு. அந்த பீச்சை நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். அந்த அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறீங்க, அந்த அல்லாஹ் முகமது நபி இந்த தம்பி மனசில் பூந்து இந்த உடலில் பூந்து அவர் எப்படி பேசுகிறார் பாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா மிதுன் சக்கரவர்த்தி, சிவனடியார், சிவனுக்கே தொண்டு செய்கிறவர். இன்றைக்கி சிவனை பற்றின இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவரை பற்றி பேசுகிறார். பேசுங்க தம்பி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அகிலத்தின் அருட்கொடை மறுவிழா முழுமதி அண்ணல் எம்பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள் மொழிந்ததெல்லாம் மானுட வாழ்வை மேலோங்கச் செய்யும் அற்புதமான மந்திர சொற்கள் என்றால் மிகையில்லை. அல்லாஹு தஹல்லாவின் தூதராக இம்மண்ணில் உதித்து ஏக இறைவனின் மேன்மைகளை உலகுக்கு எடுத்துச் சொல்லி நிறைவாழ்வு வாழ்ந்த முகமது நபி அவர்களின் பொன்மொழிகள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமின்றி உலக உயிர்கள் அனைத்திற்கும் பயனளிப்பவை. அல்லாவின் தூதரான முகமது நபி 570 கிபி ரபி உல் அவ்வல் 12 அன்று மக்காவில் பிறந்தார். இவரது பிறப்பிற்கு முன்பாகவே இவரின் தந்தை இறந்து விட்டார். பால் குடிக்கும் குழந்தை முகமது நபி பாலூட்டும் பெடூயின் பெண்ணிடம் டெசர்ட் பகுதியில் ஆரோக்கியமான சூழலில் வளர்க்கப்பட்டார். அவருடைய 6வது வயதில் அவருடைய தாயாகிய அமினா பின்தின் பராமரிப்பிற்கு திரும்பினார். அவருடைய 6வது வயதில் அவருடைய தாய் இறந்து விட்டார். பின்னர் அந்த சிறுவர் அவருடைய மாமா அபுதாலிப் என்பவரால் வளர்க்கப்பட்டார். தன் மாமாவின் பரிந்துரையின் பேரில் பணக்கார விதவை பெண் கதீஜா பின்திடம் வேலைக்கு சென்றார். முகமது நபி அவர்களை விட கதீஜா அவர்கள் வயது மூத்தவர். ஆனாலும் இருவரும் விரும்பி திருமணம் செய்து கொண்டனர். 26 ஆண்டுகள் தம்பதியராக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். முகமது நபி ஏழைகள், உதவியற்றவர்கள், பலவீனமானவர்களுக்கு சேவை செய்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். மக்கள் செய்யும் பாவங்கள் அவரை துரத்தும் போது மக்காவிற்கு வெளியே உள்ள ஹிரா மலைக்குள் ரமலான் மாதத்திற்காக தியானம் செய்தார். அவருடைய 40வது வயதில் வலுவான குரலுடன் வெளியே சென்று போதிக்க ஆணையிடப்பட்டார். தீர்க்க தரிசியான முகமது நபி ரபி உல் அவ்வல் 12 அன்று அவருடைய 63வது வயதில் மறைந்தார். இவர் மறைந்தாலும் இவருடைய பொன்மொழிகள் இந்த உலகை விட்டு மறையவில்லை.
அவருடைய பொன்மொழிகள்: மார்க்கத்தில் முதன்மையானது இறைவனை அறியும் ஞானமாகும். யார் தன்னை அறிந்தாலும் அவர் இறைவனை அறிந்தவனாவார். தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது. பெண் குழந்தையை பெற்றெடுப்பவர் பாக்கியசாலி. தந்தையின் பொருத்தம் இறைவனின் பொருத்தம். தந்தையின் கோபம் இறைவனின் கோபம். உழைப்பாளியின் வேர்வை உலரும் முன் அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள். சீன தேசம் சென்றாயினும் கல்வி தேடுங்கள். கல்வி கற்பது ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் கட்டாயமாகும். மக்களுக்கு அளிக்கும் அன்பளிப்புகளில் மிக உயர்ந்தது அவர்களுக்கு அளிக்கும் நல்ல கல்வியும் நல்லொழுக்க பயிற்சியும் ஆகும். வேற்றுமை கொள்ளாதீர்கள், ஏனெனில் உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் வேற்றுமை கொண்டு அழிந்தனர். உலகில் உள்ள உயிர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவார். பொறுமை இறை நம்பிக்கையின் சரிபாதியாகும். புறம் பேசுவது விபச்சாரத்தை விட கடுமையான பாவமாகும். வாக்குறுதியை நிறைவேற்றாதவனிடம் தீன், அதாவது இறை நம்பிக்கை இல்லை. உங்களில் நற்குணம் உடையவரே உங்களில் சிறந்தவராவார். தானத்தில் சிறந்தது இடது கைக்கு தெரியாமல் வலது கையால் கொடுப்பது. ரகசியமாக செய்யும் தானம்தான் இறைவனின் கோபத்தை தடுக்கும். ஃபி அமானில்ல. நன்றி, வணக்கம்.
சிவாய நம.